வணக்கம். உண்மைக்கு நான் வார்த்தைகளை தேட வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா AVM-ஓட மிக நீண்ட கால பயணம், அதை விட பெரிய வரலாறு AVM இருக்கு. AVM சரவணன் சார் அவ்வளோ வெற்றிகள் பெற்றோம், அவ்வளோ வந்து பல வெற்றிகளை அடுக்கியும் பொதுவெளியில் வரும்பொழுது கையை கட்டி ரொம்ப தாழ்மை பணிவோட ஒரு காட்சியளித்ததே ஒரு பெரிய பாடம். வெற்றி வந்ததுனால இல்லை ஒரு பெரிய இடத்தை சார்ந்தவர்கள் என்பதனால வந்து தலை வானத்தை கூடாதுன்றதுக்கான ஒரு நல்ல படிப்பினை ஒரு நிறுவனம் எப்படி இயங்க வேண்டும், எப்படி அமைக்க வேண்டும் என்பது வந்து பெரிய கல்லூரியாக அந்த AVM. அவருடைய கடைசி வரை அவருடைய எண்ணம் எப்படி இந்த இடத்தை முன்னேற்ற இருந்திருக்காரு. அவரோடு பழகிய, அவர் தயாரித்த படங்களில் நான் நடித்த அனுபவங்கள், நினைவுகளோடு அவரை என்னுடைய மனதார நல்லுலகத்திற்கு அனுப்பி வைக்கின்றேன். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக அவருடைய குடும்பத்தார், நண்பர்கள், அவர் கூட சினிமா தயாரித்தவர்கள், பணிபுரிந்தவர்களுக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக ஆழ்ந்த கேட்டுக்கொள்கிறேன்.